Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் மட்டும் தான் வச்சு நம்ம இந்த ஹேர்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஆனால் நல்ல குட் ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு ஹென்னா லீஃப் தான் வச்சு நம்ம எடுத்துருக்கோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் வந்து மருதாணி இலை வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் பவுடராக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் தாராளமாக. இந்த ஹேர்டை உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. நல்லா வந்து உங்களுடைய ஹேரில் வந்து கவர் பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து நமக்கு ஹேருக்கு எந்த ஒரு வந்து டிஃபால்ட் வராமல் பாதுகாக்க வச்சுக்கோங்க. இதுக்கு பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு நல்ல ஒரு கப்பு வர மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இதில் வந்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து அதாவது எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம வடிகட்ட போகிறதில்ல. ஸோ நீங்கள் நல்லாவே வந்து ஒரு 5 நிமிஷமாவது நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் அந்த லீவ்ஸ் எடுக்கும்போது ஓரளவுக்கு அந்த குச்சியெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து நல்லா நைஸாக உங்களுக்கு வந்துடும். இதை வந்து ஒரு இரும்பு கடாயில், இதுக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு இரும்பு கடாய் தாங்க கேட்டு வேணும். அதில் வந்து நீங்கள் வந்து அதில் வந்து அப்படியே ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கப்பு நீங்கள் எடுத்தீங்க. இப்போ வந்து உங்களுக்கு நார்மல் ஹேர் அப்படின்னா ஒரு கப்பு வந்து சரியாக இருக்கும். இல்லை உங்களுடைய ஹேர் ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து மெஷர்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஹென்னாவை வந்து நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துருக்கோம். அதை வந்து அப்படியே இரும்பு கடாயில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் அந்த சாறு வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். அப்போ தான் வந்து அந்த கலர் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ இது கூட நம்ம வந்து பிரிங்ராஜ் பவுடர் வந்து நம்ம எடுத்துருக்குறோம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. கரிசலாங்கண்ணி, அதில் வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் அப்படின்னு கேட்டு வாங்குங்க. இல்லை உங்களுக்கு வந்து கரிசலாங்கண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் மருதாணி இலையோடவே போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுனால நான் நாட்டு மருந்து கடையில் கரிசலாங்கண்ணி பவுடர் வாங்கி நான் மிக்ஸ் பண்ணுறேன். இதை வந்து இப்போ உங்களுக்கு ஒரு வேளை வந்து கோல்டு ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து ஹெட்டேக் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சில ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதை லைட்டாக, அதாவது ஒரு 2 மினிட்ஸ் லோ ஹீட்டில் வந்து வச்சு நீங்கள் ஹீட் பண்ணிக்கலாம். இல்லை நார்மல் பாடி தான் நமக்கு அப்படின்னு நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணுனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹீட் பண்ணணும்னு அவசியம் கிடையவே கிடையாது. இப்போ வந்து இதை நல்லா மூடி போட்டு வச்சுக்கலாங்க. மூடி போட்டு வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட் விட்டுருங்க. அட்லீஸ்ட் 8 மணி நேரமாவது விட்டுருங்க. அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இரும்பு கடாயில் அந்த அயன் கண்டென்ட் ஃபுல்லாகவே வந்து மருதாணி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டிஷ் கலரு. ஸோ நீங்கள் இந்த மூணுமே வந்து சேரும்போது உங்களுக்கு நல்லா வந்து பிளாக்காக இருக்கும், நல்லாவே பிளாக்காக இருக்கும். நீங்களே வந்து ஆச்சரியமாக பார்ப்பீங்க, அந்தளவுக்கு பிளாக்காக இருக்கும். இதை வந்து நல்லா உங்களுடைய ஹேரை வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. எப்போவுமே ஹேரில் ஆயில் இருந்துச்சு அப்படின்னா சாதாரணமாக எந்த ஒரு ஹேர் டை அப்ளை பண்ணாலும் சரி, ஒரு ஹேர் மாஸ்க் போட்டாலும் சரி, ஆயில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து அதில் வந்து பிடிக்காது, அப்படி கீழே விழுக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் நல்லா ஹேரை க்ளீனாக வச்சுக்கிட்டு மொதல் நாளே வந்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு, நல்ல ஒரு வேளை ஹேர் வாஷ் பண்ண முடியல அப்படின்னா நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து நல்லா வந்து உங்களுடைய ஹெட்டை ஃபுல்லாக அந்த ஹேரை நல்லா வந்து நீங்கள் அதில் இருக்க ஆயில் எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துகிட்டு அப்புறமா இந்த டையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து உங்களுடைய ஹேர் முழுசு நல்லா வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. ஸ்கேல்ப்லேருந்தே தாராளமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வராது. ரூட்ஸில் ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துருமா அப்படின்னு நீங்கள் தயங்க தேவை கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான பவுடர் லீவ்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் தைரியமாக இந்த ஹேர் டை வந்து அப்ளை பண்ணுங்கள். 1 ஹவர் கழிச்சு நல்லா ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், நல்லாவே முடி பிளாக்காக இருக்கும். மறுநாள் வந்து நீங்கள் வந்து தாராளமாக ஷாம்பு போட்டு குளிச்சுக்கலாம். நிச்சயம் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.